திருநெல்வேலி மாவட்டம் தருவை பகுதியை சேர்ந்த பாலமுருகன். இவருக்கும் sripriya அப்படிங்கிறவங்களுக்கும் சில வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. திருமணமாவி இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ரெண்டு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்கு. இவங்க சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க திருமணமாகி சில ஆண்டுகள். அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த கருத்து வேறுபாடு காரணமா sripriya என்ன பண்ணிருக்காங்கன்னா சண்டை போட்டுட்டு கோயம்புத்தூர் போயிட்டாங்க. கோயம்புத்தூருக்கு போயிட்டு அங்க அவரு ஒரு தனியார் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கும் இல்ல, பெண்கள் விடுதி இருக்கும் இல்லையா, அங்க போய் தங்கிட்டு அங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல நிறைய பேர் வந்து மாத்தி மாத்தி பேச போவாங்க தெரியுமா, அந்த மாதிரி புருஷனை பிரிஞ்சிருக்கு சேர்ந்து வாழுங்க அப்படின்னா பேச போவாங்க தெரியுமா உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து. அது மாதிரி பாலமுருகனுடைய உறவினர் ஒருத்தர் வந்து பேச போயிருக்காரு. பேச போய் பேச போய் பேச போய் கடைசியில அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ரிலேஷன்ஷிப் உருவாயிருச்சு. யாருக்கு? பால் பாலமுருகனுடைய சொந்தக்காரர் இசக்கி அப்படிங்கிறவருக்கும் பாலமுருகனுடைய மனைவி ஸ்ரீபிரியாவுக்கும் வந்து உறவு ஏற்பட்டிருக்கு. உறவு ஏற்பட்டதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக அந்த இசக்கிங்கிறது என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பாலமுருகனுடைய மனைவி கூட நெருக்கமாக எடுத்த போட்டோஸ் நிறைய வந்து இவருடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு பாலமுருகன் பயங்கர கோவம் வந்திருக்கு. கோவம் வந்துட்டு நேரா இவர் கிளம்பி என்ன பண்ணிருக்காருன்னா கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு, யாரு sripriya தங்கிருக்கக்கூடிய லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போயிருக்காரு. போயிட்டு ஸ்ரீபிரியாவை கூப்பிட்டுருக்காரு, சேர்ந்து வாழலாம் வா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இவர் வந்து கொண்டு போன பேக்ல வந்து ஒரு அருவாளை மறைச்சு வச்சிருந்திருக்காரு. நிறைய வாட்டி பேசியிருக்காரு, கூப்பிட்டுருக்காரு, வா வா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே மறைச்சு வச்சிருந்த அருவாளை எடுத்து சரமாரியா அந்த ஹாஸ்டல் அந்த இடத்துலயே வந்து வெட்டி கொன்றிருக்காரு. வெட்டி கொன்னுட்டு எந்த ஒரு பதட்டமுமே இல்லாம பாலமுருகன் என்ன பண்ணிருக்காருன்னா, பக்கத்துல பொண்டாட்டி வந்து வெள்ளத்துல ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க, அதை வந்து selfie எடுத்தாரு. அவரும் உட்கார்ந்து selfie எடுத்து இதை வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு துரோகத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிறத வந்து போட்டு அவருடைய இதை வெளிப்படுத்தியிருக்காரு. பண்ணிட்டு அடுத்தது போலீஸ்க்கு வர்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. போலீஸ் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போய் விசாரணை பண்ணி நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து கோவை மாவட்டத்தை வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. கோவைன்னு எதுக்கு சொல்லலாம், தமிழகத்தை உலகத்தையே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தை பொறுத்த அளவுல மக்களுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் பண்ணது தப்பு. ஏன்னா நீங்க பிடிக்கலன்னா விவாகரத்து வாங்கிட்டு தனித்தனியா வாழ்ந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க யாரு கூட போனா உங்களுக்கு என்ன, நீங்க வந்து குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி இருக்கலாம். நீங்க பண்ணது வந்து ரொம்ப வந்து தப்பான ஒரு உதாரணம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணவனை விட்டு என்ன ஒருத்தனை தேடி போற பெண்ணுக்கு வந்து இது தேவைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, எதுக்காக இசக்கிய மட்டும் விட்டு வச்சீங்க, அவனையும் சேர்த்து வெட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திருமணம் ஆன பின்பு தன்னுடைய கணவனுக்கு உண்மையா வாழாத ஒவ்வொரு மனைவியினுடைய நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பம் அழிஞ்சு போகுதுன்னா அதுக்கு காரணம் வந்து கணவனுடைய குடி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பெண்ணினுடைய தவறான வழி அப்படின்னு பலர் சொல்றாங்க. ஆனா இப்போ முன்னாடி எல்லாம் கள்ளக்காதல் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாம பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ பகிரங்கமா எல்லாருக்கும் தெரியிற மாதிரி, புருஷனுக்கே தெரியிற மாதிரி பண்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வருதுன்னு பல பேர் சொல்றாங்க. சட்டம் சரியில்லாததுனால இவரே அவருடைய தண்டனையை வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இதுல இவர் பண்ண விஷயத்தினால பாவம் மூணு குழந்தைங்க, அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு தயவு செஞ்சு இவரை வெளியே விட்டுருங்க சீக்கிரமா, அந்த குழந்தைங்க பாவம், அவரை அவங்கள வளர்த்து ஆளாக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க இதை இவர் பண்ணது சரியா தப்பா? முப்பது வயதா ஆகுது இந்த ஸ்ரீபிரியாவுக்கு. இந்த ஸ்ரீபிரியாவுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. அந்த மூணு குழந்தைங்களையும் இவங்க நினைச்சு பார்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாங்க. புருஷன் கூட என்னதான் சண்டையா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு குடும்ப பொண்ணா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா குழந்தைங்களுக்காக கண்டிப்பா வாழ்ந்திருப்பாங்க. எந்த ஒரு இதுவும் வேண்டான்னு சொல்லிதான் இவங்க தனியா போய் வாழ்ந்திருக்காங்க. அப்போ இவங்களை விட்டுட்டு போக வேண்டியதானே, விவாகரத்து கொடுத்துட்டு குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கிருக்க வேண்டியதானேன்னு சில பேர் சொல்றாங்க. மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? balamurugan பண்ணது கரெக்டா தப்பா? sripriyaவை கொன்னது சரியா? கமெண்ட்ல சொல்லுங்க.